வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க இல்லையா? இன்னைக்கு ஒரு முக்கியமான கேள்வி அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு.
ம்
குலதெய்வ வழிபாடு வந்து எவ்வளோ முக்கியம், ஏன் அதை நம்ம பண்ணணும், அதுக்கான விரிவான விளக்கம் சொல்லுங்களேன்.
குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியம்னா, ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து குலதெய்வம் அப்படின்னு ஒருத்தர் உருவாக்குறாருல, ஒரு குலதெய்வம் ஒருத்தர் இருந்திருக்காருல, அவர் எப்படி அந்த குலதெய்வம் அப்படின்ற அந்த இடத்துக்கு வராருன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல.
ம்.
ஒரு குடும்பம் தொடர்ந்து 7 தலைமுறையாக ஒரே தெய்வத்தை குலதெய்வமாக வழிபட்டால் மட்டுமே அவர் அந்த குலதெய்வமாக இருக்க முடியும்.
ஓகே, 7 தலைமுறை.
7 தலைமுறை கும்பிட்டு இருக்கணும். அப்போ 7 தலைமுறையும் அப்பா பையன், பையனுக்கு பையன், அவருக்கு பையன், இந்த தகவல்கள் சிந்தாம செதறாம கடத்தப்பட்டு இருக்கணும். கரெக்டு தானே?
ம். ம்.
அதுதான் குலதெய்வம் ஒன்று.
ம்.
ரெண்டாவது, குலதெய்வம் எதோட சம்மந்தப்பட்டது? பூர்வீகத்தோடு சம்மந்தப்பட்டது.
ம்.
முதல்ல இன்னைக்கு நமக்கு பூர்வீகத்தை விட்டுருங்க, இன்னைக்கு நமக்கு சொந்த ஊர் எதுன்னே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினர் மக்கள்கிட்ட, இந்த ஜென்ரேஷன் கிட்ட பூர்வீகம்னா என்னன்னு கேளுங்களேன், அவங்கவுங்க பிறந்த ஊரை சொல்லுவாங்க.
ம்.
ஆக்சுவலாக அவங்க பிறந்த ஊர் வந்து அது பூர்வீகம் கிடையாது, அது அவங்களுக்கு சொந்த ஊராக கூட இருக்கலாம். ஓகேங்களா? இல்லை வேற ஏதாச்சும் ஊர். இப்போ தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களை கூட விட்டுருங்க, அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவங்க கூட அப்பப்போ டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாங்க.
ஆமாம்,
நார்த்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, இல்லை வேறு வேறு ஸ்டேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அவர் வந்து திருமணம் பண்ணியிருந்திருப்பாரு, மனைவியோட இன்னொரு இடத்துக்கு போயிருந்திருப்பாரு, மனைவி அந்த இடத்துல கன்சீவ் ஆகிருப்பாங்க, அந்த இடத்துல குழந்தை பிறந்திருக்கும். இப்போது தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்கிறாருங்க, தமிழ்நாடு தான் அவருக்கு பூர்வீகம், அவருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குது அப்படின்னு வச்சுங்க. அவர் பெங்களூருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுறாரு, பெங்களூரில் போய் ஒர்க் பண்ணுறாரு, இல்லை பூனேக்கு போய் ஒர்க் பண்ணுறாரு, ஏதோ ஒரு இடத்துல போய் ஒர்க் பண்ணுறாரு, மனைவியும் கூட்டிகிட்டு போறாரு. இப்போ மனைவி அங்கு வந்து கர்ப்பம் தரித்து அங்கு ஒரு குழந்தையை பெற்றெடுத்தா அது சொந்த ஊர் ஆயிடுமா, இல்லை அது பூர்வீகமாகுமா?
சொந்த ஊர் தான் அது, பூர்வீகம் கிடையாது.
அது வெறும் பிறந்த ஊர், அது சொந்த ஊருன்னு கூட நம்ம சொல்ல முடியாது.
ஆமாம்.
சொந்த ஊருன்றது சொந்தக்காரங்க எல்லாரும் இருக்கிறது தான் சொந்த ஊர்.
ம். இருக்கிற ஊர். ஆமாம்.
ஓகேங்களா? இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, பிறந்த ஊரை பூர்வீகம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பூர்வீகம் அப்படின்றது தலைமுறை தலைமுறையாக நம்ம குடும்பத்தினுடைய மூதாதையர்கள் இருந்த ஊர் தான் பூர்வீகம். ஓகேங்களா? எதற்காக அந்த அந்த பூர்வீகம், அதை ஒட்டி ஒரு குல தெய்வம் அப்படின்றது எதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா, அந்த சமூகத்தினுடைய தொடர்ச்சி, அந்த சமூகத்தினுடைய மீட்சி வந்து அது அது அப்படியே தொடர்ந்து வாழையடி வாழையாக அந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் எல்லாமே ஒற்றுமையாக ஒரு குடியை சேர்ந்த மக்கள் ஒன்றா இருக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ நீங்க குலம், குடி, சமூகம் சொல்றாங்க பாருங்க, அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் ஜாதி.
ம்.
ஜாதின்னு சொல்றது வந்து ஆக்சுவலாக ஜாதி கிடையாது, ஜாதின்றது வடமொழி பேர். தமிழ்ல அதனுடைய பேர் என்னது? சமூகம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா?
இந்த சமூகத்தை சார்ந்தவங்க, கம்யூனிட்டி.
கம்யூனிட்டி, இங்கிலீஷில் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து சமூகம்னு சொல்லுவாங்க. அது கேஸ்ட் அப்படின்னு மறுவினது இடைப்பட்ட காலத்தில் தான். முன்னாடி காலத்தில் அது கம்யூனிட்டியாக தான் இருந்தது, சமூகமாக இருந்தது. அந்த சமூகம் வந்து எதை பேஸ் பண்ணி உருவாகும் அப்படின்னா, ரெண்டு விஷயத்தை பேஸ் பண்ணி உருவாகும். ஒன்று, தொழிலை பேஸ் பண்ணி உருவாகும். யாராச்சும் ஒருத்தர் முத முதல்ல அந்த தொழிலை உருவாக்கி இருப்பார்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருப்பார். அது தச்சு தொழிலோ அல்லது வந்து நெசவு தொழிலோ விவசாய தொழிலோ ஏதோ ஒரு தொழில் அப்படின்னு வச்சுங்க, அதில் இரும்பு இது பண்ணுற தொழிலோ, தொழில்கள் பலவிதம் அப்பவும் இருந்திருக்குது, பலவிதமான தொழில்கள் இருந்திருக்குது, பலவிதமான தொழில்நுட்பங்கள் அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இருந்திருக்குது. அப்போது அதை முத முதல்ல ஒருத்தர் உருவாக்கி அதை ஒரு தொழிலாக ஃபஸ்ட்டு வியாபாரத்துக்கு எடுத்துட்டு வந்திருப்பார். ஸோ அப்போ அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கும் அது. ஓகேங்களா? அங்கேருந்து அவரோட பையன், அவரோட பையன், அவரோட அவரோட பசங்க, அடுத்தடுத்து வாரிசுன்னு சொல்லிட்டு இப்போ ஒருத்தருக்கு 4 பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 4 பசங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் திருமணம் ஆகுது. ஓகேங்களா? 4 பசங்களுக்குள்ளேயே சொந்தக்காரங்களுக்குள்ளேயே திருமணம் பண்ணிக்கிறாங்கப்பா. திருமணம் பண்ணிட்டு அந்த 4 பேருக்கு 2 2 குழந்தைங்க, 3 3 குழந்தைங்க பிறக்குது. அப்போ 4 வந்து உங்களுக்கு என்ன ஆகும்?
8 ஆகும், 16 ஆகும்.
இப்போ 12 ஆகும்.
ஆமாம்.
12 வந்து உங்களுக்கு 24 ஆகும், 20 48 ஆகும்.
ம் ம்
இப்போது உங்களுடைய நம்மளுடைய சொந்தக்காரங்களை பற்றி நம்ம யாருக்காச்சும் அறிமுகம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னு சொல்லுவோம்? கூட உடன் பிறந்தவங்கள உடன் பிறந்தவங்கன்னு சொல்லிப்போம். அப்பா வழி சொந்தம், அம்மா வழி சொந்தத்தை எப்படி சொல்லுவோம்? பெரியம்மா பொண்ணு, சித்தப்பா பையன், பெரியப்பா பொண்ணு, இல்லை மாமா பொண்ணு, அத்தை பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிமுகப்படுத்துவோம்.
ம்
கரெக்டுங்களா? இது ஒரு தலைமுறை வரைக்கும் நம்ம அறிமுகப்படுத்துவோம். தாத்தாவோட சொந்தம் வரைக்கும் கூட நம்ம அறிமுகப்படுத்திக்கலாம். இது வந்து எங்கள் அம்மாவுக்கே சித்தி பசங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தலாம். ஒரு 4 தலைமுறை 5 தலைமுறை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால இந்த படத்துல வரா மாதிரி எங்கள் பெரியப்பாவோட சின்னத்தாவோட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதுக்கு பதிலாக சிம்பிளாக ஒன்று சொல்லிப்பாங்க, இவங்க என்னோட ஜாதிக்காரங்க. ஃபர்ஸ்ட் பங்காளின்னு சொல்லுவாங்க.
ம்
இன்னும் பங்காளிக்கு இன்னும் நிறைய தலைமுறை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தை மருகி நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க, என்ன நம்ம ஜாதிக்காரங்க அப்படிம்பாங்க.
ம்
அப்போ இந்த சமூகம் ஜாதின்ற பேர்லாம் என்ன அப்படின்னா சொந்தத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன், அவ்வளோதான். 400 பேரா இருக்க வரைக்கும் சொந்தம், 4000 பேர் ஆயிட்டாங்கன்னா, 40,000 பேர் ஆயிட்டாங்கன்னா அப்போ சொந்தம் கிடையாது இல்லையா? அப்போ அது ஊரு. அப்படி பார்த்தா எல்லாமே அதே பிளட் லைனை சேர்ந்தவங்க தான்.
ம்
ஆனால் அதனுடைய பிரான்ச்சஸ் வந்து பெருகிருக்கும். ஓகேங்களா? இப்படி அந்த இப்போ அவங்க எல்லாருமே ஒரே ஊர்ல இருப்பாங்க. இப்போ முந்தைய இந்த கிராம சிஸ்டம், இப்போ அந்த மாதிரி கிராமங்கள்லாம் நிறைய இருக்குது.
இருக்கு.
ஓகேங்களா? இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கிராமங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கலாம், ஆனால் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஊர் சைட்லாம் நிறைய இருக்குது. அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே பங்காளிங்கம்பாங்க. ஊர்ல இருக்கவங்க அத்தனை பேருமே பங்காளிங்கம்பாங்க. ஏன் பங்காளிங்க, ஏன் நம்ம ஜாதிக்காரங்கன்னு சொல்றாங்கன்னா அவங்க சொந்தம் தான், ஆனா எப்படி சொந்தம்ன்றது தெரியாது, பல தலைமுறை ஆயிடுச்சு.
நம்மளால சொல்ல முடியாது விவரிக்க.
ஆமா, இப்போ அந்த நான் வந்து இந்த சமூகத்தை சேர்ந்தவன், இந்த ஊர் எனக்கு பூர்வீகம் அப்படின்றதுக்கு அடையாளமாக இருக்கிறது எதுன்னு நினைக்கிறீங்க? அவர் தான் குலதெய்வம்.
ஓகே.
கரெக்டு தானா?
ம்
இவங்க உலகத்துல எங்க போனாலும் கரெக்டா திருவிழா, கரெக்டாக பூஜை, வருஷத்துல ஒரு நாள் அப்படின்னு ஒரு நாள் அவங்க ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. ஒரு ஒரு சமூகமும் ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு நாள் இந்த விசேஷ நாளும் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, அது எதுக்காக பண்ணுவாங்க அப்படின்னா, சாமி கும்பிட்றது அப்படி பார்த்தா எல்லா நாளும் தான் கும்பிட்றோம்.
ஆமாம்.
ஆனால் வருஷத்தில் ஏதாச்சும் ஒரு நாள் திருவிழான்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஒரு நாள் வந்து பூஜை, ஒரு படையல் வைக்கிற நாளும் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. காவல் தெய்வங்களுக்கு அசைவ படையல் கூட வைப்பாங்க, சைவ படையல் வைக்கிறவங்களும் உண்டு. ஏன் அந்த ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஒரு நாள் வேற வேற ஊர்ல வேற வேற ஸ்டேட்ல பிழைக்க போனவங்க, தொழில் பண்ணவங்க, இவங்க சமூகத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க பாருங்க, எல்லாருக்கும் இன்டிமேஷன் போயிடும் முன்னாடியே இந்த நாளுன்னு சொல்லிட்டு அவங்க மைண்ட்ல பதிஞ்சிரும், கேலண்டர்ல குறிச்சு வச்சுப்பாங்க. அந்த நாள் சொல்லி வச்ச மாதிரி அத்தனை பேரும் விடுப்பு எடுத்துட்டு வந்துருவாங்க.
ஓகேங்களா? அந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊரும் இருக்கும். ஆக்சுவலாக ஊர் கிடையாது, ஒரு குடும்பத்திலேருந்து பிரிந்த 4000 பேர், 8000 பேர், 10,000 பேர் தான் அந்த அந்த இதில் இருப்பாங்க. கலந்துப்பாங்களா? கலந்துக்கும் போது உங்கள் குடும்பம் எப்படி இருக்குது, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த ஸ்டேட்டஸ் அப்டேட்டுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது வந்து எல்லாருக்குமே ஷேர் ஆகும். ஒன்று, நல்லது கெட்டது ஷேர் ஆகும். யாருக்காச்சும் யாருக்காச்சும் உதவி வேணுமா, அதுவும் ஷேர் ஆகும். ஓகேங்களா? அப்போது இதை வந்து பிடிச்சி வைக்கக்கூடிய அந்த வேறு தான் வந்து குலதெய்வம். அவர் தான் குலசாமி. ஓகேங்களா? சரி, இன்னைக்கு வந்து அந்த மாதிரி ஒன்று கூடல் அப்படின்றது குறைஞ்சி போச்சு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை முறை மாறி போச்சு. வேற வேற தேசத்தில் இருக்கிறவங்க கரெக்டாக அந்த வருஷத்துக்கு எல்லாரும் காமனாக ஒரு டேட்டில் வந்து கும்பிட்ற மாதிரி இல்லை. அவங்கவுங்க அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி தனித்தனியாக வந்து கும்பிட்டுட்டு போய்க்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே அந்த அடையாளம்னு ஒன்று இருக்கணும்ல. நம்ம எங்கிருந்து வந்தோம் அப்படின்றதுக்கான அடையாளமே நம்முடைய வரலாறே நம்ம குலதெய்வம் தான். அங்கிருந்து தான் அது வந்து ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அந்த வேர்லேருந்து தான் ஆரம்பிக்கும். இப்போ அந்த அடையாளமே இல்லைன்னா என்ன ஆகுறது? நாடோடிக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஓகேங்களா?
உண்மை உண்மை.
இதில் வந்து மக்கள் வந்து இதை வந்து ஒரு பிற்போக்குத்தனமாக பார்க்கலாம். இந்த மாதிரி பல சமூகங்கள் சண்டை போட்டாங்க, அதனால தான் வந்து ஜாதி சண்டை உருவாச்சுன்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு சமூகத்துக்குள்ள முட்டல் மோதல், உங்களுக்கு வந்து கருத்து பேதம் அதெல்லாம் இருக்குமா? அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு குடும்பத்துக்குள்ளேயே இருக்குது. ஒரு குடும்பத்துக்குள்ளேயே 4 அண்ணன் தம்பிங்க இருக்கிறாங்க அப்படின்னா 4 பேரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. 4 பேருமே வித்தியாச வித்தியாசமாக இருப்பாங்க. அப்போ ஒரு சமூகத்தில் எப்படி எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க? அப்போது யுனைட்டி இன் டைவர்சிட்டின்றதை நாங்கள் அங்கே வந்து பெரிய விஷயம். சமூகத்துக்குள்ளே சண்டை இருக்குமா? இருக்க தான் செய்யும். நம்ம வந்து என்ன பண்ணணும்? நம்ம எல்லாம் ஒரே குடியை சேர்ந்தவங்க, ஒரே குலத்தை சேர்ந்தவங்க, அதே மாதிரி அவங்க ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க, எல்லாரும் சரிசமம் அப்படின்ற அந்த சமத்துவத்தை உருவாக்கணும். அதை விட்டுட்டு சமூகத்தினுடைய அடையாளத்தை அழிக்கும் வேலையை நம்ம பார்க்கக்கூடாது. இங்கே அதுதான் நடந்துட்டு இருக்கு. குலதெய்வத்தை எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அதெல்லாம் விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்றாங்க இல்லையா? இப்படி விடுறதுனால என்ன ஆகும்? ஜாதக ரீதியாக அவங்களுக்கு வந்து என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்தடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுதல் இருக்காது. எந்த ஒரு நல்லது கெட்டதுக்கும் அவங்களுக்கு எந்த விதமான வழிகாட்டுதலும் இருக்காது. குலதெய்வத்துக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குமா? ஒவ்வொரு குலத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஆண் தெய்வம் இருக்கும், பெண் தெய்வம் இருக்கும், காவல் தெய்வத்தை கும்பிட்றவங்க இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா காட்டேரின்னு ஒரு தெய்வம் இருக்கிறாங்க. இப்போ அந்த தெய்வத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ராத்திரி நேரம் தான் படையல் போடுவாங்க.
ஆமாம், 12 மணி. ஆமாம் ஆமாம்.
பார்த்துருக்கீங்களா? ஆமாம். ராயன்னு ஒரு குலதெய்வம் இருக்கிறாரு. ஓகேங்களா? பாவாடை ராயன், செங்கல் ராயன், அந்த மாதிரி ராயன் ராயன்ற பேர்ல குலதெய்வம் இருக்கு. மாடன்ற பேர்ல குலதெய்வம் இருக்கு. மாசி பெரிய சாமின்னு ஒரு குலதெய்வம் இருக்கிறாரு. ஐயனார்னு இருக்காங்க, கருப்பசாமி இருக்கிறாங்க, முனீஸ்வரர் இருக்கிறாங்க, முனியப்பசாமின்னு இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் யாரு?
இவங்கெல்லாம் எந்த வரையறைக்குள்ளே வருவாங்க? இவங்கெல்லாம் ஹிந்துன்ற வரையறைக்குள்ளே இவங்க வரமாட்டாங்க. ஏன்னா ஹிந்துன்ற ஒரு மதம் உருவானதுக்கு முன்னாடிலேருந்தே இவங்க இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச நமக்கு தெரிஞ்ச ஐயனார்லாம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி பழசு. ஆசீவக காலத்துலேருந்து இருக்கிறாரு ஐயனார்ன்ற கடவுள். கருப்பசாமியெல்லாம் 500-1000 வருஷம் வரலாறு. அப்போ எவ்வளோ பெரிய வரலாறு இருக்குது அந்த குலதெய்வத்துக்கு, ஓகேங்களா? தன்னுடைய வரலாறை இழந்தவங்க குலத்தினுடைய அடையாளமே இழந்து சொந்த நாட்டிலேயே அகதியாக வாழ வேண்டியதான். இது ஒன்று. ரெண்டாவது, ஜாதகத்தில் அதை சுட்டி காட்டுற மாதிரி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த குடும்பத்தில் இந்த மாதிரி குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்குதோ, குலதெய்வ தொடர்பு விட்டு போயிருக்குதோ, அந்த குடும்பத்தில் அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரத்தில் குழந்தைங்க ரிப்பீட்டடாக பிறக்கும். கேதுவுடைய 3 நட்சத்திரம், கேதுக்கு 3 நட்சத்திரம் இருக்கு இல்லையா? அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துலையும் ரிப்பீட்டடாக குழந்தைங்க பிறக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த குடும்பத்தில் குலதெய்வம் விட்டு போயிருக்குன்னு அர்த்தம். குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அதுக்கு தீர்வு என்ன? விட்டு போன குலதெய்வம் ஃபர்ஸ்ட் யாருன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அவங்க தொடர்ந்து வழிபாடு பண்ணணும். சரி, அப்படி விட்டு போயிடுச்சு அப்படின்னா என்ன சார் ஆகும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒன்றும் இல்லை, வழிகாட்டுதல்ன்றது அடுத்தடுத்த தலைமுறைக்கு இல்லாமல் போயிடும்.
யாருன்னே தெரியாம போயிடும்.
ஸ்பிரிச்சுவல் வழிகாட்டுதல், ஆன்ம வழிகாட்டுதல் அப்படின்றது இல்லாமல் போயிடும். இப்போ சில விஷயத்துக்கு நம்ம கேள்விக்கு பதில் தேடிட்டு இருப்போம். நம்மளை அறியாமையே யாரோ ஒருத்தர் மூலியமா அந்த பதில் நமக்கு கிடைக்கும். நம்ம எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துருப்போம், எவ்வளோ விஷயங்களுக்கு நமக்கு சில தடைகள்லாம் இருக்கும். அந்த தடைக்கு என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வருவாங்க, இதை ஒரு சின்ன துருப்பிச்சீட்டு மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கொடுப்பாங்க. பாரு, இதுக்கு அங்கே போய் பாருங்க, இதுக்கு இங்கே போய் பாருங்க, உங்களுக்கு இங்கே போங்க, இந்த பிரச்சனை சரியாகும்னு ஏதோ ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா அந்த லூப் வந்து கிளியர் ஆகிட்டே இருக்கும். இப்போ இந்த குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்கு பார்த்து பாருங்க, அவங்களுக்கு அங்கங்கே இங்கே தேக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குடும்பத்தில் தேக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பாரு ஏதாச்சும் ஒரு காரியம் பெண்டிங்லேயே இருக்கிறது, ஓகேங்களா? எங்கே போகிறோம்னே தெரியாமல் இருக்கிறது. இப்போ ஒருத்தர் வந்து வேலைக்கு போகிறாருமா, வேலைக்கு போயிட்டு இருக்கும்போதே அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வீடு வாங்குறாரு. ஒரு வீடு லோன் போட்டு ஒரு வீடு வாங்குறாரு. லோன் முடியறதுக்குள்ளே அந்த கம்பெனியில் வேலை போயிடுது. அவர் இன்னொரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாரு. இந்த வீட்டை விற்றுட்டு வாடகை வீட்டுக்கு இன்னொரு வீட்டுக்கு போகிறாரு. போயிட்டு அங்கே ஒரு வீடு வாங்கணும்னு பார்க்குறாரு. ஆனால் அவரால் நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்க முடியல. செட்டில் ஆகுறது அப்படின்னா என்ன? ஃபஸ்ட்டு நமக்குன்னு ஒரு இடத்தை தேர்வு செய்யணும். அந்த இடம் நமக்கு சொந்த இடமா இருக்கணும். இல்லைன்னா அந்த இடத்துல சொந்தமாக ஒரு நிலத்தை வாங்கணும், வாங்கி அங்கே குடியேறணும். அதுக்கப்புறமா தான் ரேஷன் கார்டு, கரெக்டு தானே? அப்போது தொடர்ந்து நம்ம அங்கே இருக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம பிள்ளைக்கு அது பிறந்த ஊர். 2 தலைமுறைக்கு அப்புறம் இருந்தால் அது வந்து சொந்த ஊர். ஒரு 7 தலைமுறைக்கு மேலே போயிடுச்சுன்னா அது பூர்வீகம். இன்னைக்கு நமக்கு சொந்த ஊருன்னே ஒன்றும் இல்லையே, நம்மளே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கமே. ஒரு இடத்துல இல்லாமல் நிரந்தரமாக ஒரு இடத்துல ப்ராப்பர்ட்டி வாங்குறோம். அதை வந்து லோன் முடியறதுக்குள்ளேயே அந்த ப்ராப்பர்ட்டி கைவிட்டு போயிடுது, இல்லை நம்மளே வித்துடுறோம், இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அப்படி சுற்றிக்கிட்டே இருக்குமே நாடோடி வாழ்க்கை மாதிரி. அப்போது செட்டில்மெண்ட் அப்படின்றது ஒன்று இருக்குது பாருங்க. செட்டில்மெண்ட்னா என்ன? உண்மையே செட்டில் ஆகுறது, லைஃப்பில் செட்டில் ஆகுறதுனா என்ன? அந்த புரிதலை ஏற்படுத்துறதே குலதெய்வம் தான், பூர்வீகம் தான், சொந்த ஊர் தான்.
அந்த கதை தெரியாதவங்களுக்கு, அந்த பூர்வீகம் தெரியாதவங்களுக்கு வந்து அக்கடான் சாஞ்சு உட்கார்றதுக்கு தாயோட மடி இல்லாத மாதிரியான ஒரு நிலைமை தான் அவங்களுக்கு. எல்லாரும் இருந்தும் அனாதையாக இருக்க வேண்டிய ஒரு நிலை, எல்லாரும் இருந்தும் யாருமே இல்லை, அனாமத்தான் நம்ம வந்து கைவிடப்பட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை தான் அவர்களுடைய லைஃப் ஸ்டைலே அப்படிதான் இருக்கும். அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாது, இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் தெரியாது. ஏதோ சொல்லுவாங்களே, காத்தடிக்கிறதுனால படகு இந்த பக்கம் போகுது, மறுபடியும் காத்தடிக்கிறதுனால அந்த பக்கம் போகுதுன்னு ஒரு இலக்கே இல்லாத ஒரு வாழ்க்கையாக தலைமுறை தலைமுறையாக தொடரும் அந்த குலதெய்வம் தெரியாத குடும்பம் இதுதான். ஸோ இப்போ இதுக்கு வந்து மதம் வந்து ஒரு கட்டுப்பாடு கிடையாது. இவங்க சொல்லுவாங்க ஹிந்து மதத்துல தான் இந்த மாதிரி குலதெய்வம் இருக்குன்னு. கிடையாது. கிறிஸ்தவ மதத்துலையுமே பூர்வீக சர்ச்சுன்னு இருக்கு. அவங்கவுங்க ஒரு ஒரு சர்ச்சை டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
ஊழியம் பண்றதுக்கு கரெக்டாக வந்துருவாங்க அந்த குறிப்பிட்ட சர்ச். அதுலேயும் வந்து பிரிவினைகள் இருக்கு, சமூக பிரிவினைகள் இருக்கு. இஸ்லாமிய மதத்திலையும் இருக்கின்றது. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு நடிகருக்கு பின்னாடி வந்து துல்கர் அப்படின்னு போடுறாங்க, பேர் வருது இல்லை, துல்கர்னு போடுறாங்க, துல்கர் சல்மான் அப்படின்னு போடுறாங்க. ஆக்சுவலாக துல்கர்ன்றது ஜாதி பேர், அது கம்யூனிட்டி பேர். இஸ்லாமிய மதத்துக்குள்ள அது ஒரு சமூகம், அது ஒரு குறிப்பிட்ட சமூகம். அப்படி பார்த்தா மற்ற மதங்கள்லையுமே சமூகங்கள் இருக்கு, அவங்கவங்களுக்குன்னு வழிபடும் முறைகள்னு இருக்கு. ஓகேங்களா? கிரேக்க மதத்திலையும் இருக்குது, எல்லா மதத்திலையும் இருக்குது, அதே மாதிரி ஹிந்து மதத்திலையும் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து வெறும் மதத்துக்குள்ள அடைபடுற ஒரு அடையாளம் கிடையாது. குலதெய்வம்ன்றது யூனிவர்சல் அடையாளம். ஓகேங்களா? ஃபாலோ பண்றவங்க ஃபாலோ பண்றாங்க, விருப்பம் இல்லாதவங்க விட்டுறாங்க. ஆனால் ஜாதகத்துல நான் சொன்ன மாதிரி அதுக்கான அந்த சுட்டி காட்டப்படுற விஷயம் இருக்கு பாருங்க, அது வந்து சுட்டி காட்டப்படும். இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த குலதெய்வ வழிபாடு வெளிநாட்டோட கம்பேர் பண்ணுவாங்க. ஃபாரின்ல யாருமே குலதெய்வத்தை ஃபாலோ பண்றது இல்லையே, அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்னவோ போய் பார்த்தா மாதிரி. நான் என்ன சொல்றேன், அப்பா யாருன்னு தெரியாது, அம்மா யாருன்னு தெரியாது, நானே அனாதையா வாழ்ந்துட்டு இருக்கிறேன், என்னோட வாழ்க்கையை எப்படி போறதுன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு அகதி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கவங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போய் குலதெய்வம் சமூகத்தோட ஒன்றி வாழ்ற வாழ்க்கையோட நம்ம ஒப்பிட முடியுமா? வெளிநாட்டுல பல பேர் குடும்பமாவே வாழல, ஒரு குடும்ப அமைப்பிலேயே வாழல. குடும்ப அமைப்பிலேயே வாழாதவங்களை நம்ம குலதெய்வத்தோட எப்படி தொடர்புபடுத்த முடியும்? அவங்க நல்லா இருக்காங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவங்க நல்லா இருக்காங்களா இல்லையான்றதை அவங்கள போய் கேட்டால் தான் தெரியும். ஸோ இப்போ இதுதான் குலதெய்வ வழிபாட்டினுடைய முக்கியத்துவம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். குலதெய்வம் அப்படின்றது எவ்வளோ முக்கியம், நம்ம வழிபடுறதால நமக்கு என்ன நல்லது கிடைக்குது, அந்த விரிவான விளக்கம் ரொம்பவே தெளிவாக இருந்தது. நன்றி.
நன்றிம்மா.